வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சார் பதிவாளரை தாக்கி முக்கிய ஆவணங்களை பறித்து சென்ற வழக்கில் பத்திர எழுத்தர் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடைகளை போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என போலீசார் மோப்பநாயுடன் திடீர் சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழாவையொட்டி புஷ்ப அலங்கார மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். எம்பலம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சார் பதிவாளரை தாக்கி முக்கிய ஆவணங்களை பறித்து சென்ற வழக்கில் பத்திர எழுத்தர் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி திருக்கனூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சார் பதிவாளராக பாஸ்கரன் என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த 10ஆம் தேதி பணி முடித்து இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பாஸ்கரனை 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் தாக்கிவிட்டு அவரிடம் இருந்து முக்கிய ஆவணங்களை பறித்து சென்றது. பாஸ்கரன் அளித்த புகாரின் பேரில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவ இடத்திலிருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் பத்திரப்பதிவு செய்ய சார் பதிவாளர் தாமதப்படுத்தியதால் தேங்காய் திட்டை சேர்ந்த பத்திர எழுத்தர் மணிகண்டன் அறிவுறுத்தலின் பேரில் சார் பதிவாளரை தாக்கி ஆவணங்களை பறித்து சென்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து பத்திர எழுத்தர் மணிகண்டன், வில்லியனூரை சேர்ந்த ராஜசேகர், சுபாஷ் சந்திரபோஸ், கடலூர் மாவட்டம் தூக்கணாம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அனீஷ் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடைகளில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என போலீசார் மோப்ப நாயுடன் திடீர் சோதனையில் மேற்கொண்டனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உத்தரவின் பேரில் போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பெரிய கடை காவல் நிலைய inspector Jaishankar, sub inspector Murugan தலைமையிலான போலீசார் நேற்றிரவு ஸ்டேஷன் எல்லைக்குட்பட்ட ஆம்பூர் சாலையில் உள்ள கடைகளில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஏதேனும் விற்பனை செய்யப்படுகிறதா என்பது குறித்து மோப்ப நாயுடன் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து வெங்கடா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் சந்தேகப்படும் நபர்களின் வீடுகளிலும் கஞ்சா பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இதனால் அப்பகுதிகளில் பரபரப்பு ஏற்பட்டது.
முருகண்ணா மேலே பாருங்க, மேலே கொஞ்சம்.
புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழாவையொட்டி புஷ்ப அலங்கார மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழா தொடங்கியது. வசந்த உற்சவ விழாவையொட்டி தினம்தோறும் ஸ்ரீராமர் ஸ்ரீ சீதா பிராட்டியுடன் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளுகின்றார். இதனை முன்னிட்டு ஸ்ரீராமர் சீதா பிராட்டிக்கு சிறப்பு மஞ்சனம் நடைபெற்று சிறப்பு அலங்காரம் செய்யப்படுகின்றது. முதல் நாள் வசந்த உற்சவத்தையொட்டி பல்வேறு மலர்களால் புஷ்ப பந்தலில் ஸ்ரீராமன் எழுந்தருளினார். தொடர்ந்து அவருக்கு பாராயணம் செய்யப்பட்டு பல்வேறு வகையான தீப ஆராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு ஸ்ரீராமரை வழிபட்டு சென்றனர்.
புதுச்சேரி தனியார் பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி குறித்து குழு அமைத்து விசாரணை நடத்த வேண்டும் என முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓம் சக்தி சேகர் கல்வித்துறை அதிகாரியிடம் மனு அளித்து வலியுறுத்தியுள்ளார். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் இன்று கல்வித்துறை இயக்குநர் மற்றும் இணை இயக்குநர் ஆகியோரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தார். அதில் புதுச்சேரியில் உள்ள சில தனியார் பள்ளிகளில் பள்ளி அரசின் விதிமுறைகளுக்கு முற்றிலும் மாறாக 100% தேர்ச்சி காட்ட வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் LKG முதல் 9ஆம் வகுப்பு வரை பல லட்சம் ரூபாய் செலுத்தி படித்த மாணவர்களை சரியாக படிக்கவில்லை என்ற காரணம் கூறி கட்டாயமாகவும் பெற்றோர்களை மிரட்டியும் மாற்று சான்றிதழ் பெற்று வேறு பள்ளியில் சேர வற்புறுத்துகின்றனர். மேலும் தனியார் கல்வி நிர்வாகங்கள் யாருடைய பேச்சுக்கும் செவி சாய்க்காமல் எந்த நடவடிக்கைக்கும் துணிந்து தான் தோன்றித்தனமாக தற்பொழுது மாணவர்களை 9ஆம் வகுப்பு தோல்வி அடைந்ததாக மாற்று சான்றிதழ் அளித்து அவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. மனதளவில் பாதிப்பு இந்த மாணவர்களை செய்துள்ளது. மனதளவில் மிகப்பெரிய சோகத்தையும் அந்த மாணவர்களுக்கு உருவாக்கியுள்ளது. முதலமைச்சர் மற்றும் கல்வித்துறை இயக்குநர் ஆகியோர் இந்த ஆண்டு 9ஆம் வகுப்பு மாணவர் தேர்ச்சி விகிதம் குறித்து ஒரு குழு அமைத்து அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் அனுப்பி உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
சில பள்ளிகள் 100% உண்டான பிள்ளைகளை தேர்ச்சி பெற வைத்து அவர்கள் வெளியிட்டு விடுவதில் நியாயம் இருக்கின்றது. ஆனால் புகழ்பெற்ற சில பள்ளிகள் 100% என்ற தேர்ச்சியை காட்டுவதற்காக LKG முதல் 10th வரை படிக்கின்ற பிள்ளைகளை 10th exam எழுதும் பொழுது அவர்களை டிசி கொடுத்து வெளியே அனுப்பிவிடுகின்றார்கள், அல்லது தனியார் டுட்டோரியல் படிக்க வைத்து அங்கே எக்ஸாம் எழுத வைக்கின்றார்கள். ஆக ஒரு பள்ளியில் 400 பிள்ளைகள் படிக்கின்றது என்றால் 10th ஒரு 320 பசங்களை மட்டுமே அந்த பள்ளியில் எக்ஸாம் எழுத வைத்து மீதம் உள்ள பிள்ளைகளை டுட்டோரியல் எழுத வைத்து அந்த 320 பிள்ளைகளுக்கு மட்டுமே இவர்கள் ரிசல்ட் வாங்கி கொடுக்கின்றார்கள். ஆக படித்த பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா 400 பேர், எக்ஸாம் எழுதின பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா 320 பேர். ஆக 80 பிள்ளைகளை வந்து அந்த ஸ்கூலில் எக்ஸாம் எழுத வைக்கல. பல பிள்ளைகளை வந்து டிசியை கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடுறாங்க.
ஏம்பலம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட ஏம்பலம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பஞ்சபாண்டவர் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. பகவான் கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் ஜோடிக்கப்பட்டு ரத வாகனத்தில் இரவு வீதி உலா நடைபெற்றது. முன்னதாக கரக புறப்பாடு நடைபெற்று மூலவர் திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்று தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி குமரேசன் மற்றும் நிர்வாக குழுவை சேர்ந்த பன்னீர்செல்வம், உமாமுருகன், செல்வம், ஜனார்த்தனன், பழனிவேல் உட்பட பொதுமக்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து அர்ஜுனன், திரௌபதி அம்மன் திருக்கல்யாணம் மற்றும் தீமிதி திருவிழா ஆகிய நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெறவுள்ளது. புதுச்சேரியில் ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான வழிகாட்டும் குழுவை கல்வித்துறை அமைத்துள்ளது. புதுச்சேரி கல்வித்துறை துணை இயக்குநர் வர்பினோ ஜெயராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவையில் நிகழ்கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகள் அனைத்திலும் முழுமையாக CBSE பாடத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இதை முன்னிட்டு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தனியார் நிறுவனம் மூலம் பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பயிற்சி அளிப்பதற்கான வழிகாட்டுவதற்கு உயர் அதிகாரிகளை கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. வழிகாட்டும் குழுவின் ஒருங்கிணைப்பாளராக கல்வித்துறை இணை இயக்குநரும் மாநில கல்வித்திட்ட இயக்குநரும் செயல்படுவர். உறுப்பினர்களாக கல்வித்துறை துணை இயக்குநர், முதன்மை கல்வி அதிகாரி, சிறப்பு பணி அதிகாரி ஆகியோர் இடம்பெறுவர். இந்த குழுவானது ஆசிரியர்களுக்கான பயிற்சி குறித்த முடிவை எடுக்கும். அத்துடன் குழுவில் ஆசிரியர் பயிற்சி மைய விரிவுரையாளர், மாநில பயிற்சி மைய விரிவுரையாளர் ஆகியோரும் ஆலோசனை கூறும் வகையில் இடம்பெறுவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஹோட்டல் உரிமையாளரிடம் ரூபாய் 9,000 மர்ம நபர்கள் நூதனமாக மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் உணவகம் நடத்தி வருபவரின் கைபேசிக்கு அண்மையில் மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டாராம். அப்போது 10 தோசை பொட்டலம் தேவை என்று கூறிவிட்டு அதற்கான பணத்தை இணைய வழியில் அனுப்பியுள்ளதாக கூறினாராம். அதன்படி உணவக உரிமையாளரின் கைபேசிக்கு ரூபாய் 10,000 அனுப்பப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்ததாம். அப்போது மர்ம நபர் மீண்டும் தொடர்பு கொண்டு தவறுதலாக ரூபாய் 10,000 அனுப்பிவிட்டதாகவும் தோசைக்கான பணத்தை எடுத்துவிட்டு மீதி பணத்தை திருப்பி அனுப்புமாறும் கூறினாராம். இதை நம்பிய உணவக உரிமையாளர் ரூபாய் 9,000 திருப்பி அனுப்பினாராம். ஆனால் தோசை வாங்க யாரும் வராத நிலையில் சந்தேகமடைந்த அவர் வங்கிக் கணக்கை சரிபார்த்தபோது அவரது பணம் ரூபாய் 9,000 குறைந்திருந்தது தெரியவந்தது. இதுகுறித்து இணையவழி குற்ற தடுப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தேசிய பால புரஸ்கார் விருதுக்கு தகுதியானோர் விண்ணப்பிக்கலாம் என்று மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை இயக்குநர் முத்துமீனா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டுக்கான பிரதான் மந்திரி ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதுக்கான விண்ணப்பங்கள் இணையதளம் வழியாக வரும் ஜூலை 31ஆம் தேதி பெறப்பட உள்ளன. எனவே புதுச்சேரி பிரதேசத்தை சேர்ந்த வீர தீர செயல், விளையாட்டு, சமூக சேவை, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், சுற்றுப்புற சூழல், கலை மற்றும் பண்பாடு, புதிய கண்டுபிடிப்புகள் இவற்றில் சிறந்து விளங்கிய 5 முதல் 18 வயது வரையிலான குழந்தைகள் தேசிய அளவில் விண்ணப்பிக்கலாம். விருதுக்கு விண்ணப்பதாரர் தன்னிச்சையாகவோ பெற்றோர்கள், அலுவலர்கள், ஆசிரியர்கள் முதலானோர் குழந்தைகள் பெயரை பரிந்துரைக்கலாம். முழு விவரங்களுக்கு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் அல்லது துறையின் இணையதள முகவரியை பார்வையிடலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பாரதியார் பல்கலைக்கூட மாலை நேர பயிற்சி வகுப்புகளுக்கு பள்ளி மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்ளிட்டோர் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரதியார் பல்கலைக்கூட முதல்வர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் பாரதியார் பல்கலைக்கூடம் செயல்பட்டு வருகிறது. இங்கு வாய்ப்பாட்டு, பரதநாட்டியம், ஓவியம், வண்ண ஓவியம், துணி வண்ண ஓவியம், சுடுமண் சிற்பம் ஆகிய பிரிவுகளுக்கு 6 மாத கால சான்றிதழ் பயிற்சி வகுப்புகள் 3 நிலைகளில் மாலை நேர வகுப்புகளாக நடத்தப்பட உள்ளன. வகுப்புகள் முதல் நிலையில் மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரையிலும், 2, 3ஆம் நிலைகள் இரவு 7 மணி முதல் 8:30 மணி வரையிலும் நடைபெறவுள்ளன. மாலை நேர வகுப்புகளில் சேர விரும்புவோர் ரூபாய் 100 கட்டணம் செலுத்தி விண்ணப்பங்களை பெறலாம். இணையதளம் மூலமும் மே மாதம் இறுதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி அடுத்த சேதராப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ செங்கல் நீரம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பார் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதி சேதராப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கல் நீரம்மன் ஆலய பிரம்மோற்சவ உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. 10 நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று அம்மனுக்கு பார் சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழூற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மடுகரை பட்டாம்பாக்கம் செல்லும் சாலையில் உள்ள ஏரிக்கரை பகுதியில் கோழி கழிவுகள் மூட்டை மூட்டையாக வீசல். இதனால் துர்நாற்றம் ஏற்பட்டு சுகாதார சீர்கேடு ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட மடுகரை பட்டாம்பாக்கம் செல்லும் சாலையில் உள்ள ஏரிக்கரை பகுதியில் கோழி கழிவுகளை சமூக விரோதிகள் சிலர் மூட்டை மூட்டையாக வீசி சென்றுள்ளனர். தற்போது மழை பெய்து கொண்டிருப்பதால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் நிலை உருவாகியுள்ளது. மேற்கொண்டு துர்நாற்றம் வீசுவதால் சாலையில் செல்பவர்கள் மூக்கை பிடித்தபடியே செல்கின்றனர். அப்பகுதியில் நாய்கள் அதிகம் சுற்றித் திரிவதால் சாலையில் செல்பவர்களை துரத்தி துரத்தி கடிக்க வருகின்றது. அப்பகுதியில் பயணம் செய்பவர்கள் அச்சத்துடனே செல்கின்றனர். பல மாதங்களாக இப்பகுதியில் இதே பிரச்சினை இருப்பதால் அப்பகுதியில் குடும்பம் நடத்துபவர்கள் துர்நாற்றத்திலேயே வாழ்ந்து வருவதாக வருத்தத்துடன் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தொகுதி எம்எல்ஏவிடம் பலமுறை தகவல் அளித்தும் கண்டு கொள்ளாமல் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மடுகரை டு பட்டாம்பாக்கம் சாலையில் இந்த கோழி கழிவு கொண்டு போய் கொட்டுறாங்க.
அது பல தடவை எல்லாத்தையும் சொன்னோம். அதில் ஒரு சில பேர் கேட்டுக்குன்னு எடையை கொண்டு கொட்டிடுறாங்க. ஒரு சில பேர் தெரியாமல் இரவில் கொட்டி அந்த பட்டாம்பாக்கம் மடுகரை பட்டாம்பாக்கம் டூ சாலையில் கொட்டிடுறாங்க. அது கழிவில் பகலில் போகிறப்போ நாய்ங்க அந்த இறைச்சி எடுக்கிறதுக்காக போய் நாய்ங்க சண்டை போட்டுக்குன்னு அடிச்சு அது கடிச்சிக்கின்னு கோரிக்கின்னு ஓடி வந்து டூ வீலரில் போகிறவங்க மேலே அடித்து நானே ஒரு தடவை நான் பாத்திரம் கட்டிக்கின்னு வரும்போது நானே ஒரு தடவை விழுந்துட்டேன். அப்போது அங்கே போலீஸுக்கு தான் வந்து என்னை தூக்கி விட்டு மூட்டையெல்லாம் வச்சு கட்டி அனுப்பிச்சாங்க. அதை வந்து உடனே நம்ம கடைக்காரங்கிட்ட எல்லாத்தையும் சொன்னோம், இந்த மாதிரி அங்கே வழியில் கொட்டாதீங்க, நம்ம தான் போகிறோம் வரோம் எல்லாம்.
தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை பாரத சொற்பொழிவு நிகழ்ச்சியும், மதியம் கலபலி இடுதல் நிகழ்ச்சியும், படுகள சோதனை சபதம் முடித்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். மேலும் பெண் பக்தர்கள் அதிக அளவில் தீ மிதித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் அரசு கொறடா AKD Arumugam கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து தீமிதி திருவிழாவை கண்டு களித்தார். புதுச்சேரியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த சார் பதிவாளரை தாக்கி முக்கிய ஆவணங்களை பறித்து சென்ற வழக்கில் பத்திர எழுத்தர் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கடைகளை போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறதா என போலீசார் மோப்பநாயுடன் திடீர் சோதனை மேற்கொண்டனர். புதுச்சேரி அருகே பஞ்சவடியில் அமைந்துள்ள ஜெயமங்கல பஞ்சமுக ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் பட்டாபிஷேக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சுவாமிக்கு வசந்த உற்சவ விழாவையொட்டி புஷ்ப அலங்கார மண்டபத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். எம்பலம் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் திருவிழா தொடங்கியது. செய்திகளை துல்லியமாக தெரிந்து கொள்ள Creative Media News YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.